இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். தமிழின் கதி என்று இரண்டை சொல்வார்கள். அது என்ன? க கம்பராமாயணம், தி திருக்குறள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கம்பராமாயண நூலை கம்பர் ஒவ்வொரு பாடலையும் பார்த்து பார்த்து நேர்த்தியாக சொல், பொருள், நயம் என்று சிறப்புறப் பாடியுள்ளார். ஆரண்ய காண்டத்தில் சூர்பனகை வருகின்ற காட்சி. சூர்பனகை பஞ்சவடி பக்கம் வருகின்ற பொழுது ராமனை யதார்த்தமாக பார்க்கின்றாள். ராமபிரானுடைய அழகில் மயங்கி ராமபிரானை தன்னுடைய நடை அழகால் ஈர்க்க பார்க்கின்றாள். அரக்கியான அவள் லட்சுமி மந்திரத்தை துதித்து தன்னை அழகாக மாற்றிக்கொண்டாள். குயிலை போன்ற குரல், மயிலை போன்ற அழகு, அன்னம் போன்ற நடை என்று உலகில் உள்ள அழகானதையெல்லாம் தன்னகத்தே மாற்றி தன்னை அழகானவளாக மாற்றிக்கொண்டாள். சூர்பனகை அழகாக நடந்து வருகின்ற காட்சியை அழகாக கம்பர் வர்ணிக்கின்றார் இப்படி: பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்சம் நிகர் சீறடியல் ஆகி அம்சொல் என மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் என்று 2762வது பாடலில் இப்படி கூறுகின்றார். இந்த பாடலில் அவள் மென்மையாக நடந்து வருகின்றாளோ இல்லையோ, கம்பர் மெல்லின எழுத்துக்களை கொண்ட சொற்களை போட்டு டக்கு டக்கு டக்குன்னு வர்றாளாங்க. அவள் பஞ்சு போல வந்தாலும் நஞ்சாக வருகின்றாள் என்று நஞ்சுக்கு வருகின்ற அந்த இஞ்சையும் தூக்கலாக பயன்படுத்தியுள்ளார் இந்த பாடலில். பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்சம் நிகர் சீறடியல் ஆகி அம்சொல் இல மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்சம் நிகர் சீறடியல் ஆகி அம்சொல் இல மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். என்னே கம்பரின் பாடல் நயம்! நமது சங்கப் புலவர்களின் சிறப்பே சிறப்பு. அவர்களின் பாடல்களின் சந்தங்கள் வியப்போ வியப்பு. தமிழ் படிப்போம், இளமையுடன் இருப்போம். நன்றி, வணக்கம்.